ஜோதிட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நேயர்களே, இப்பொழுது நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு ஜோதிடத்தில் மிகவும் முக்கியம் வாய்ந்தது. தனம், குடும்பம், வாக்கு இந்த ஸ்தானத்தை பற்றி பார்க்க போகிறோம். ஒருவர் ஜனனமானால் அவர் வளர்ந்து கடைசி ஆயுட்காலம் முழுவதற்கும் தனம் வேண்டும், வாக்கு வேண்டும், குடும்பம் வேண்டும். இது மூன்றும் மிகவும் இன்றியமையாதது. அந்த தனம், குடும்பம், வாக்குஸ்தானம் யாருடைய ஜாதகத்தில் பலம் பெற்றிருக்கிறது, அந்த தனத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் எத்தனை டிகிரி பாகையிலும் எந்த கோணங்களில் வாங்கியிருக்கிறது என்பதை முக்கியமாக பார்க்க வேண்டும். ஒரு சிலருக்கு தனாதிபதி பாவ கிரகமாக இருப்பார். அவர் மிகவும் ஹெவி, அதாவது மிகுந்த டிகிரி வாங்கியிருப்பார். அந்த கோணங்கள் அமைப்பு மிகவும் ஹெவியாக இருக்கும். அப்போ பாவர் டிகிரி கோண அமைப்புகளில் மிகவும் அதிகமாக டிகிரி வாங்கியிருந்தால் அவருடைய குடும்ப வாழ்க்கை மிகவும் கஷ்டமான சூழ்நிலையை நிலவும். ஒருவேளை அந்த பாவரை சுபர் பார்க்கிறார் என்றால் அவர் எத்தனை டிகிரி வாங்கி பார்க்கிறார் அப்படிங்கிற கணக்கும் பார்க்கணும். ஒவ்வொரு ஜாதகத்திலையும் தனாதிபதி வந்து நல்லா இருக்கார், எல்லார் ஜாதகத்திலையும் வந்து அந்த மாதிரி இருக்கும். ஆனால் ஏன் வேலை செய்யலை அப்படின்னா அந்த டிகிரி பார்வைங்கிறதுனால கொஞ்சம் மட்டுப்படும். அதனால தான் ஒவ்வொருடைய ஜாதகத்தை பார்த்தா தான் அந்த தன்மைகள்லாம் நல்லா தெரியும். எத்தனை டிகிரி வாங்கியிருக்காரு, தனாதிபதி யார், தனாதிபதி வந்து யாரோட சம்மந்தப்பட்டிருக்காரு, அவர் வாங்கிய நட்சத்திர சாரங்கள் எங்கே இருக்கிறார், அவருக்கு வீடு கொடுத்தவர் எத்தனை டிகிரி வாங்கியிருக்கார் இப்படிங்கிறத அலசி ஆராய்ஞ்சு பார்த்துட்டாலே அவங்களுக்கு கிளியரான பலன் கிடைக்கும். அந்த குடும்ப வீட்டை கொடுக்கக்கூடிய அந்த தனம், குடும்ப, வாக்குஸ்தானம் அப்படிங்கிற அந்த ஜாதகத்தினுடைய அமைப்பானது மிகவும் பலமாக இருக்க வேண்டுமானால் அந்த தனம், குடும்பம், வாக்கு இந்த மூன்றையும் கொடுக்கக்கூடிய அந்த கிரகாதிபதி சுபமாக இருந்து டிகிரி கோண பார்வையில் கம்மியான டிகிரி கோண பார்வை வாங்கினால் அவங்களுக்கும் இந்த மாதிரியான காசு வர்றதில் குழப்பம், குடும்பத்தில் குழப்பம் உண்டாகும். அப்போ டிகிரி பார்வை வந்து கம்மியாக வாங்கிருச்சு, ஆனால் சுபகிரகங்கள் எனக்கு ரெண்டாம் அதிபதி வந்து சுபகிரகம், ஆனால் அது கம்மியான டிகிரியில் வாங்கியிருக்கு. அப்போ என்ன இதுக்கு உடைய மாற்று வழி என்ன, எப்படி வந்து அதை வந்து திரும்பவும் நம்மளுடைய மீட்பு வாழ்க்கையை கொண்டு வர்றது அப்படின்னு பார்த்தோம்னா, நான் சொன்ன மாதிரி ஜாதக கட்டத்தில் பிறவி அமைப்பு அந்த மாதிரி ஆகிப்போச்சு அப்படின்னா மீண்டும் கோச்சாரத்தில் பிரசன்ன ஜோதிடத்தில் இரண்டாம் அதிபதி பலமாக வர்ற மாதிரி அந்த இரண்டாம் அதிபதி பலமாக வரும் மாதிரியும், அல்லது கோச்சாரத்தில் அவர் பிறந்த அமைப்புக்கு இரண்டாம் அதிபதி சுபர் வீட்டில் இருந்து நல்ல டிகிரி கோண அமைப்பு வாங்கிய மாதிரியும் நாம் அதை கொண்டு வர முடியும். பிறவி அந்த மாதிரி ஆகிப்போச்சு அப்படின்னா நம்ம வந்து மீண்டும் அதை செயலாக்க செய்யலாம். எந்த மாதிரி செய்யலாம்? இப்போ எத்தனை மணி? இப்போ மணி வந்து 4 மணி ஆகுது அப்படின்னா இப்போ வந்து கிரகங்கள் எந்தெந்த இடத்துல இருக்குது, எந்த நட்சத்திரத்தில் இருக்குது, ரெண்டாம் அதிபதி யார் பலம் பெற்றிருக்கா, இதெல்லாம் பார்த்து அவங்க அந்த நேரங்களில் அவங்களுடைய செயல்கள் ஆக்டிவேட் ஆனால் அந்த பழைய கஷ்டங்கள் குறைந்து புதிய வாழ்க்கை தொடங்கும். அதுதான் விஷயம். டிகிரி கோணங்கள் வந்து பார்த்தோம்னா ஜாதகத்தில் மறைஞ்சிருக்கும், அது பார்த்தா தான் தெரியும். நிறைய பேர்த்துக்கு வந்து ஜாதகத்தன்மைகளில் எல்லாமே முடிச்சிடுறாங்க, அந்த டிகிரியை மட்டும் பார்க்காம விடுறாங்க பாவம். அதனால தான் வந்து அந்த அவங்களுடைய சொல்லக்கூடிய அந்த அமைப்புகள் வந்து மாறுபடுது. எப்படி வந்து ஒரு காஃபி போடுறோம் அப்படின்னா காஃபிக்கு வந்து காஃபி தூள் முக்கியம், சர்க்கரை முக்கியம். ரெண்டுமே இல்லைன்னா டேஸ்ட் இருக்காது. வெறும் காஃபி தூளை மட்டும் போட்டு குடித்தா நல்லா இருக்கும், சப்புன்னு இருக்கும். காஃபி தூளே இல்லாமல் வெறும் ஜீனியை மட்டும் போட்டு பாலை ஊற்றுனோம்னா அது பாலாயிரும். அந்த காப்பி சுவையுடைய அமைப்பு வரணுங்கிறது தான் டிகிரி, ரெண்டும் சேரும்போது. அது மாதிரி ஒரு ஜாதகத்தில் டிகிரி கோணமும் நல்லா இருந்து வாங்கிய நட்சத்திர சாரமும் நல்லா இருந்தால் தான் அவங்களுக்கு பலம் பெறுது. ஒருவேளை பலம் பெறலை அப்படின்னா தான் இந்த மாற்று வழி. பிரசன்ன ஜோதிடம் மூலமாக அவர்களுடைய செயலாக்கத்தை நல்ல நேரங்களில் இரண்டாம் அதிபதி பலம், இரண்டாம் அதிபதி நல்ல வீட்டில், இரண்டாம் அதிபதி எத்தனை டிகிரி கோணங்கள் ஹெவியாக இருக்காருன்னு பார்த்து அதில் ஆக்டிவேட் பண்ணணும். அவங்க செய்யக்கூடிய செயல்கள் ஆக்டிவேட் பண்ணோம்னா இவங்களுக்கு மிகவும் உன்னதமான பலன் ஏற்படும். அது ஒவ்வொருடைய ஜாதகத்தை பார்த்தா தான் அக்யூரேட்டாக தெரியும், இல்லைன்னா தெரியாது. அது ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு டிகிரி வாங்கியிருக்கும். ஒருத்தர் வந்து மிதுன லக்னத்தில் பிறந்திருப்பார், அவருக்கு 2 கூடிய சந்திரன் 5ல் இருப்பார். அந்த 5ல் இருக்கும்போது என்ன டிகிரி பார்வை வாங்கியிருக்கு, எத்தனை டிகிரியில் அது இருக்குது, வேறு சுபகரங்கள் அசுபகரங்களுடைய பார்வை எத்தனை டிகிரி விழுகுது, அதை வச்சு தான் ஆக்டிவேட் பண்ண முடியும் அவங்களுக்கு நல்ல அமைப்புகளை. அப்போ அந்த திசைகள், அப்போ ஒரு ஜாதகத்துக்கு வந்து சுக்கிர திசை நடக்குது அப்படின்னா அந்த சுக்கிரன் எத்தனை டிகிரி பார்வையில் சுபர் வீட்டில் இருக்காரா அசுபர் வீட்டில் இருக்காருங்கிறத பார்த்து தான் இந்த திசை இந்த மாதிரி வேலை செய்யும் செய்யாதுங்கிறத சொல்லிடலாம். ஒருவேளை அசுப கிரகம் சாரம் வாங்கி டிகிரி ஹெவியாக சுக்கிரன் வாங்கிட்டார் அப்படின்னா அவங்களுக்கு சுக்கிர திசை ஒரு பெரிய குழப்படியாக இருக்கும், சாப்பாட்டுக்கே திண்டாடுறது மாதிரி இருக்கும். அப்போ என்ன செய்கிறது அப்படின்னா சுக்கிரன் நல்ல கோச்சாரத்தில் நல்ல டயத்தில் வரும்போது அதை ஆக்டிவேட் பண்ணணும். அதை ஆக்டிவேட் பண்ணும்போது அவங்களுக்கு பழைய எனர்ஜி திரும்பிவிடும், நல்ல திசைகள் வேலை காட்ட ஆரம்பித்து விடும். அதனால் அது ஒவ்வொருடைய ஜாதகத்தை பார்த்தா தான் தெரியும். நேயர்களே, இந்த வீடியோவை பார்த்த எல்லோருக்கும் நன்றி. உங்களுக்கு ஏதேனும் ஜாதகம் பார்க்க வேண்டும் சந்தேகங்கள் இருந்தால் என்னுடைய அலைபேசி எனக்கு அழையுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு தலைப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.